ஃபர்ஸ்ட் கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு நடத்துனாங்க, அப்புறம் அறிவு திருவிழா நடத்துனாங்க, இப்போ வந்து வெல்வோம் பெண் அஹ் வெல்வோம் தமிழ் பெண்கள்னு நடத்துறாங்க. இப்படி ஒவ்வொரு ப்ரோக்ராமா நடத்தி என்னதான் சொல்ல வராங்க? நம்ம வந்து எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு.
என்ன ஒன்னே சொல்ல, ஆடல் பாடல் தானே. அவங்க அப்பா இருக்கும்போதே மானாட மயிலாட ஒரு மாநாடு நடத்தி முன் வரிசையில இந்த குரூப் டான்ஸுங்களை வச்சுக்கிட்டு இதுதான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு திருவிழாவை தாண்டி என்ன இருக்கு? அவங்களுக்கு என்னைக்குமே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் திருவிழாம்மா. அவங்களுக்கு கொண்டாட்டம், மக்களுக்கு திண்டாட்டம். திண்டாட்டம் தான். விழா விழா ஏங்க நடத்துறீங்க? நீங்க போய் களத்துல போய் பாருங்க. அந்த காலத்துல மன்னர்கள் கூட நகர்வலம் போவாங்க மாறு வேடத்துல. நீங்க போய் பாருங்க, டெல்டால அவ்வளோ நெல்முனை குவிஞ்சு கிடக்குது, கொள்முதல் செய்யறதுக்கு இல்லை, கொடோன் இல்லை, எதுவும் இல்லை. இங்க உக்காந்து ஒரு ட்ரேல வந்து நாலு இது தூக்கி பார்த்துட்டு இருக்காரு. அது எங்கேருந்து வந்ததுன்னு கூட தெரியாது. பேரிடர் அமைச்சர் எங்க போறாருன்னு தெரியாது, விவசாயத்துறை அமைச்சர் எங்கன்னு போறாருன்னு தெரியாது. தனியா பட்ஜெட் நீங்க எத்தனை கோடோனை போட்டீங்க, எவ்வளோ தார்பாயை கொடுத்தீங்க, எதுவுமே கிடையாதும்மா. ஒன்றும் நீ வந்து மா இந்த இயற்கை கொடுத்துருக்க வளங்களெல்லாம் கொள்ளை அடிக்கணும், குவாரியை கொள்ளை அடிக்கணும், மணல் கொள்ளை நடத்தணும். ஏன் பிடிஆர் தானே சொன்னார், இருபத்தொன்னுலேயே முப்பதாயிரம் கோடின்னாரு. அதுக்கப்புறம் குடியாத்தம் குமரன் அறுபதாயிரம் கோடின்னாரு. இப்போ இன்னைக்கு எத்தனாயிரம் கோடி, எத்தனை லட்சம் கோடி? அதை திரும்ப வந்து வாக்குகளை வந்து விலைக்கு வாங்கணும். உன்னை பிடிக்கலையா, உன்னை திட்டுறதுக்கு இப்போ இப்போ அனுஷாவை பிடிக்கலன்னா அதுக்கு பதினாறு கோடி செலவு பண்ணி திட்ட வைப்பாங்க. ஒரு வாரம் ஆட்களை வந்து விலைக்கு எடுத்து வாடகைக்கு எடுத்து திட்ட வைப்பாங்க. இதுதான் சாதனை. அடுத்தவங்களை திட்டுறது, தனி மனித தாக்குதல், தனிமைப்படுத்துறது, ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்குது, மக்களாட்சிக்கு எதிராக இருக்கிறது தான் இவங்களுடைய சாதனை. அதை தாண்டி வேற எந்த சாதனையும் நீங்க சொல்லிக்கிற மாதிரியே இல்லை. இருந்தா ஏம்மா இதெல்லாம் நடக்க போகுது?